வணக்கம், என்னோட பேர் ஸ்வேதா ஸ்ரீ. நான் கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூரில் பிடெக் தேர்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். இன்சிபிஐயோட மெயின் எய்ம் என்னென்னா ஓல்டேஜ் டிசீசஸை க்யூர் பண்ணுறது தான். அவங்க அதுக்கான ப்ரோக்ராமபிள் மெடிக்கல் டூல்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது கரண்ட்டாக ஓல்டேஜில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா diabetes, hyper tension, medical illness, அப்புறமா ஓல்டேஜ் பீப்புள்னால ஒர்க் ஃபர்ஸ்ட்க்கு அவ்வளோக்கா கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. அதனால எக்கனாமி லெவல் ரொம்பவே கம்மியாயிட்டிருக்கு. இப்போது ஆரோக்கிய காலம் வேறு, ஆயுள் காலம் வேறு, ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு மெடிக்கேஷன் நம்ம டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் ஆக்டிவாக, இண்டிபெண்ட்டாக நீண்ட காலம் ஒரு குவாலிட்டியான லைஃப் வாழ முடியும். இதனால எக்கனாமி இன்க்ரீஸ் ஆகும், அர்பனைசேஷன் ஸ்டேபிள் ஆகும், ஒருத்தவங்களோட மெடிக்கல் காஸ்ட் எல்லாமே கம்மியாகும். ஸோ இப்போ இந்த ஹெல்த்தி ஏஜிங் பற்றி இப்போவே எங்களுக்கு அதுக்கான எஜுகேஷன் கிடச்சனால நாங்கள் எல்லாருமே ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறோம். ஹெல்த்தி ஏஜிங் இல்லாமல் nano particle synthesis, nanopore sequencing, transmission electron microscope, cell culture இது எல்லாத்துலேயுமே நாங்கள் ஹேண்ட்ஸோட ஒர்க் பண்ணி எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிக்கிட்டோம். ஜப்பானில் கிடைச்ச எக்ஸ்போஷர்னால எங்கள் எல்லாத்தோட பெர்ஸ்பெக்டிவும் ரொம்ப அதிகமாக வைடன் அப் ஆயிருக்கு.
வணக்கம், என் பேர் ஹர்ஷினி. நான் குயின் மேரிஸ் காலேஜ் சென்னையில் வந்து second year BSc advance zoology and biotechnology படிக்கிறேன். என்னை வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாலேருந்து செலக்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து இந்த இன்டர்ன்ஷிப்பில் வந்து இன்டர்ன்ஷிப் தவிர வந்து Japan Tamil professional and expat network அப்படிங்கிற ஒரு குழு வந்து ஆக்கம் அப்படின்ற ஒரு ஈவெண்ட் நடத்துனாங்க. அந்த ஈவெண்ட் வழியாக வந்து ஜப்பானில் என்னென்ன இன்னும் ஹையர் எஜுகேஷன் படிக்கலாம், அப்புறம் ஒர்க் அப்படின்றத பற்றி எங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எங்களுக்கு வந்து ஜப்பான் லாங்குவேஜ் வந்து ஃப்ரீயாக வந்து கற்றுக்கிற மாதிரி ஒரு ஸ்காலர்ஷிப் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்காலர்ஷிப்னால வந்து நாங்கள் வந்து இப்போ ஜப்பானில் இன்னும் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணோன்னா இந்த ஸ்காலர்ஷிப் வந்து எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஈவெண்ட் மூலமாக வந்து நாலேஜ் மட்டும் நாங்கள் கெயின் பண்ணாமல் நிறையா வந்து ப்ரொஃபஷனல்ஸ் அப்புறம் கொலாபரேஷன்ஸ் கூட வந்து நெட்ஒர்க் வந்து எங்களுக்கு நிறையா கிடச்சிருக்கு. இது வந்து எங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நான் வந்து Abirami from College of Engineering Guindy campus. நாங்கள் வந்து எல்லாருமே வந்து பயாலஜி பேக்ரவுண்ட்லேருந்து வரோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டிசிப்ளைன்லேருந்து வரதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது அங்கே கற்றுக்கிறதுக்கு. வந்து நிறையா அட்வான்ஸ்டு டெக்னாலஜினை வந்து எங்களால் பார்க்க முடிஞ்சுது. Like nano technology and nanopore sequencing இதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி. அதில் வந்து பார்க்குறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸும் எங்களுக்கு கிடச்சிது சார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து டிஎன்எஸ்டிசியில் வந்து திறன் மேம்பாட்டு திட்டமான நான் முதல்வன் மூலியமாக நாங்கள் வந்து இதுக்கு செலக்ட் ஆயிருந்தோம். ஜப்பான் இன்டர்நேஷ்னல் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம்க்கு நாங்கள் செலக்ட் ஆயிருந்தோம். அதனை தொடர்ந்து நாங்கள் வந்து இப்போ Kyoto யூனிவர்சிட்டியில் இன்சிபிஐ, அதாவது initiative for intelligent chem bio informatics என்ற ஒரு கொலாபரேட்டிவ் ரிசர்ச் சென்டரில் ப்ரொஃபஸர் டாக்டர் கணேஷ் நமசிவாயம் சார் கீழே நாங்கள் இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கோம் சார். சார் வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் என்பதனால எங்களுக்கு இன்னுமே ஈஸியாக நிறையா எங்களோட லாங்குவேஜுக்கு புரிஞ்ச மாதிரி வந்து எங்களுக்கு ஈஸியாக கற்றுக் கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்யூச்சரில். இது மாதிரி நிறையா படிக்கணும்னு ஆசைப்படுறோம் சார்.
என்னைக்கு போய் என்னைக்கு வரைக்கும் நடந்துச்சு அந்த பயிற்சி வகுப்புகள்?
நாங்கள் கிளம்புனது வந்து 11th December, nearly 2 weeks கிட்ட 24th December நாங்கள் ரிட்டர்ன் வந்திருக்கோம் சார்.
அதிநவீன தொழில்நுட்பம்னு சொன்னீங்க, என்னென்ன தொழில்நுட்பங்கள் கையாளுறது?
என்னென்ன கற்றுக்கிட்டீங்க அதில்?
இப்போ பயாலஜின்னு பார்த்தா நான் பயாலஜிலே நிறையா ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது sir. Like molecular biology and cell biology, அந்த மாதிரி பயாலஜிக்குள்ளேயே நிறையா ஸ்ட்ரீம்ஸ் இருக்கிறத வந்து எங்களுக்கு நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு கிளாரிட்டியாக வந்து எங்களுக்கு காமிச்சாங்க. ஸோ இது வந்து எங்கள் ஃப்யூச்சரோட கெரியர் சூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார்.
இப்போ இந்த திட்டம் எந்த திட்டத்தில் போனது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது? குறிப்பாக அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
TNSDC, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் மூலியமாக நாங்கள் நான் முதல்வன்ற ஒரு ஸ்கீம் மூலியமாக எங்கள் எல்லாரையுமே செலக்ட் பண்ணி ஜப்பான் அனுப்பிச்சாங்க சார்.
இப்போ இதன் மூலிமா என்ன ஃப்யூச்சரில் நீங்கள் என்னவா வந்து என்னவா பண்ண முடியும், என்னவா நீங்கள்
நாங்கள் பேச்சுலர் டிகிரின்றதுனால எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாரிட்டியே இல்லை, கேரியர் எப்படி சூஸ் பண்ணுறது, லைக் பயாலஜிலே வந்து நிறையா ஸ்ட்ரீம்ஸ் இருக்கிறது வந்து எங்களுக்கு தெளிவாக காட்டினாங்க. ப்ளஸ் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கிடச்சிருக்கு சார். இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃப்யூச்சரில் படிக்கிறதுக்கு.
உங்கள் பேர்?
அபிராமி சார்.
என்னோட பேர் அர்ச்சனா. நான் குந்தவை காலேஜ் தஞ்சாவூரில் படிக்கிறேன். தேர்ட் இயர் பிஎஸ்சி சுவாலஜி படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து என்னோடய வீட்டில் ஃபஸ்ட்டு கிராஜுவேட். இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக தான் நாங்கள் இன்டர்ன்ஷிப் ஜப்பான் போயிருந்தோம். இது முதல்ல நான் நன்றி சொல்கிறது வந்து சிஎம் அண்ட் டெபுட்டி சிஎத்துக்கு தான் நன்றி சொல்லணும், மனமார்ந்த நன்றி சொல்லணும். எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அப்புறம் வந்து நான் முதல்வன் டீம் அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் JTPN team அவங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். அப்புறம் டாக்டர் கணேஷ் பாண்டியன் சார் அவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கோம். நன்றி. லேப்ரேட்டரி அண்ட் ரிசர்ச் பற்றி கற்றுக்கிட்டோம் நிறையவே. நமக்கு தெரியாத சயின்ஸ், இனிமேல் வரப்போகிற ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், ஏஜிங், ஹெல்த்தி ஏஜிங் நிறைய இது மாதிரி நிறையவே கற்றுக்கிட்டோம். ஃப்யூச்சரில் சயின்ஸ் வேர்ல்டு எப்படி இருக்கும், டெக்னாலஜி எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே இப்போ ஓரளவுக்கு கற்றுக்கிட்டோம் எல்லாத்தையுமே ஜப்பான் போயிட்டு. இந்த இன்டர்ன்ஷிப் எங்களோட ஃப்யூச்சர் கெரியருக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு டார்கெட்டாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.